வணக்கம். நாம் இன்றைக்கி இந்த மழை பனிக்காலத்திற்கு ஏற்ற மாதிரி இஞ்சி புளி தொக்கு செய்ய போகிறோம். இதை நீங்கள் வெளியிலே வச்சுருந்தாலும் ஒரு மாதம் வரை கெடாமல் இருக்கும். ஊறுகாய் தொக்கு மாதிரி தான் நாம் செய்கிறோம். அதே மாதிரி ரெஃப்ரிஜரேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 6 மாதம் வரையும் வச்சு சாப்பிடலாம். மேலும் இஞ்சியின் நன்மை தீமைகளை பற்றி இதில் தெரிஞ்சுக்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. நான் பாருங்கள், இஞ்சி நல்லா விளைஞ்ச இஞ்சியாக இருக்கணும், நல்லா சதைப்பற்று உள்ளதாக இருக்கணும். முத்தல் இஞ்சி சதைப்பற்று உள்ளதாக இருக்கணும். குச்சி குச்சியாக நாராக இருக்கிற இஞ்சி இதுக்கு எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க இஞ்சி நான் காட்டுற மாதிரி. இதை வந்து ஒரு ஸ்பூனோடைய அந்த மழுகலான பகுதி இருக்கும் பாருங்கள், ஷார்ப்பான பகுதியை வச்சு இஞ்சியை தோல் எடுக்கக்கூடாது. எப்போவுமே கத்தி எடுத்திங்கன்னா இந்த பின் பகுதியை வச்சு எடுக்கணும். ஏன்னா அந்த மேலாக்க இருக்கிற தோல் தான் வரணும். இஞ்சியோடைய அந்த தோல் எடுத்துட்டிங்கன்னா அந்த மேல் பகுதியில் தான் அதிக சத்துக்கள் இருக்குது. நமக்கு ஒரு பொருளுடைய சத்துக்கள் நம்ம உடம்புல முழுமையாக சேரணுன்னா அதை முறையாக பயன்படுத்தினா தான் அது நடக்கும். அதனால் இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துருங்க. இஞ்சி என்றைக்குமே நமக்கு செரிமான சக்தியை தூண்டிவிடும். அதே மாதிரி இதற்கு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணம் அதிகம். அதே மாதிரி இந்த குமட்டல், வாந்தி இந்த தன்மையெல்லாம் குறைக்கும். மேலும் இரத்த கொதிப்பு, இந்த பிளட் ப்ரெஷர் இருக்குது பாருங்கள், அதை வந்து குறைக்கிற தன்மை இஞ்சிக்கு இருக்குது. காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்கா, அந்த மாதிரி தான் சாப்பிடணும். காலையில் இஞ்சி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது அந்த மதியம் ஒரு 2 மணிக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் இஞ்சியை சேர்த்துக்கலாம். நண்பகலில் வந்து சுக்கு 3 மணிக்கு மேலே, மாலை 6 மணியில் வந்து கடுக்காய், இப்படியே தொடர்ந்து சாப்பிட்றவங்களுக்கு கோல் ஊன்றி நடக்கிற வயசில் கூட அந்த ஊன்றுகோல் தேவைப்படாதான். இதெல்லாம் நமக்கு சித்தர் வாக்குகள். நான் எடுத்துருக்கிறது 150 கிராம் இஞ்சி. இதை நல்லா துருவி எடுத்துருங்க. பெரிய கிரேட்டர்லேயே போட்டு துருவி எடுத்துடலாம். நான் இப்போ கப்பில் மெஷர் பண்ணி காட்டுறது ஒரு அளவுக்கு தான். மெஷரிங் கப்பால் ஒரு 3/4 கப்பு துருவின இஞ்சி வந்துச்சு. இந்த இஞ்சியை நாம் அப்படியே பயன்படுத்தக்கூடாது, அவிச்சு எடுக்கணும். நான் இட்லி பானையில் தண்ணி வச்சுருக்கிறேன். இட்லி தட்டு வச்சுருங்க. ஸ்டீமர் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஸ்டீமரில் வைங்க. துணி போட்டெல்லாம் அவிக்கக்கூடாது. இந்த மாதிரி தட்டுலேயே பரப்பி வச்சு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா தண்ணி கொதிச்சிடணும். அதுக்கப்புறமா 5லேருந்து 6 நிமிஷம் சேர்த்து இதை அவிச்சு எடுங்க. இந்த அவிக்கிறது எதுக்குன்னா இதில் இருக்கிற அந்த சலசலன்னு ஒரு தன்மை இருக்கும் பாருங்கள் இஞ்சியில். ஏன்னா இதெல்லாம் வேர் பகுதிகள், அதில் சில நச்சுத்தன்மைகள்லாம் இருக்கும். அதனால் அது நேரடியாக சேர்க்காம நீண்ட நாள் நம்ம பயன்படுத்துறதுனால இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ப்ரிசர்வேட்டிவ் மெத்தட். அதற்கு தான் இந்த மாதிரி மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இப்போ புளி ஒரு எலுமிச்சப்பழ சைஸுக்கு புளி எடுத்துருங்க. ஒரு 3/4 கப்பு தண்ணீர் மட்டுமே சேர்த்து நல்ல திக்கான புளி பேஸ்ட்டாக கரைக்கணும். அதையும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வறுத்து பொடி பண்ண போகிறோம், ஊறுகாய் பொடி. இதற்கு 2 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் சீரகம், சிறுஞ்சீரகம், 1 ஸ்பூன் வெந்தயம். நான் எல்லாமே ஸ்பூனில் தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். 2 ஸ்பூன் மல்லி விதை, தனியா. இது கூட 3லேருந்து ஒரு 4 வரமிளகாய் எடுத்துக்கலாம். நான் ஒரு 3 வரமிளகாய் எடுத்திருக்கேன். இது காரம் இருக்கும், அதனால் 3 மிளகாய் எடுத்திருக்கிறேன். இதை எடுத்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளேயே நமக்கு இஞ்சி நல்லா அவிஞ்சிருச்சு பாருங்கள், எடுத்து வச்சாச்சு. ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நாம் அதை தனியாக எடுத்து கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதை நாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். இப்போ வானொலியை சூடு பண்ணி கடுகு, வெந்தயம், அதே மாதிரி தனியா, இதை முதல்ல ஒரு 10-20 செகண்ட் அப்படியே வந்து வறுத்துருங்க. மிதமான தீயில தான் செய்யணும் இதை எல்லாமே.
அதுக்கப்புறமா சீரகம், காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு இதை ஒரு 10-20 செகண்ட் அப்படியே வறுத்துருங்க. அவ்வளோதான், ஒரு நிமிஷம் கூட ஆகாது இதை செய்கிறதுக்கு. மிதமான தீயில கடுகு நல்லா பொரிய ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி எடுத்துருங்க. மிளகாய் காம்பு நீக்கி வச்சிடலாம். நல்லா ஆற விட்டுருங்க, பொடி பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு எடுத்து வச்ச இஞ்சி நல்லா ஆறிடுச்சு. இதை நீங்கள் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க கப்பில். பாருங்கள், இந்த தட்டில் எதுவுமே ஒட்டலை. அதுக்காக தான் நான் உங்களுக்கு அந்த பிளேட் கூட காமிக்கிறேன். ஏதாவது ஒட்டுமோ அப்படின்லாம் நீங்கள் நினைக்க தேவையில்லை. இப்போ இந்த வறுத்து வச்ச பொருட்களும் ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணிவிடுங்க. இந்த இஞ்சி புளி தொக்கு வந்து நம்ம இந்த பனி மழை காலத்துக்கு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இதை செய்து வச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே மிளகு தொக்கு போட்டிருந்தோம் நம்ம சேனலில். அதே மாதிரி தான் இதுவுமே. இந்த மாதிரி செய்து வச்சுக்கிட்டு வாரத்தில் 2 நாள் மதிய வேளையில் ஒரு நாள் ஒரு தொக்கு சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஒரு 4-5 பிடியாவது சேர்த்து சாப்பிடணும். இப்போ புளி பாருங்கள், நான் நல்லா திக்காக கரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். புளி பல்ப்பு பேஸ்ட் மாதிரி கரைச்சி எடுக்கணும். இதுதான் நமக்கு சமைக்கிற நேரத்தை குறைக்கும், அதே மாதிரி சுவையை கூட்டி கொடுக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு, இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் தண்ணியாக கரைச்சி எடுத்துட்டிங்கன்னா அது சமைக்கிற நேரமும் கூடுதலாகும், அதோடைய சுவையவும் மாற்றிடும். நீண்ட நாள் வைக்கிறதுக்கெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். பூண்டு சேர்த்து செய்கிறது இந்த இஞ்சி புளி தொக்கோடைய நன்மையை சேர்த்து கொடுக்கும் நமக்கு. எனக்கு பூண்டு வேண்டான்னு நினைக்கிறவங்க வேணும்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு பற்கள் பெருசாக இருந்தால் நறுக்கி எடுத்துக்கோங்க. நான் வந்து 2-3 நறுக்கி எடுத்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி இருந்தால் போதும், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்லெண்ணெய் நான் வந்து ஒரு 200 ml நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளவும் தேவைப்படாது. வானொலி சூடு பண்ணிக்கோங்க. ஒரு 150 ml நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு நான் மிச்ச நல்லெண்ணெய் வைக்கிறேன். தேவைன்னா பயன்படுத்திக்கலான்னு வச்சுருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துருங்க. வரமிளகாய் ஒரு 2 வரமிளகாய் கிள்ளி சேருங்க, விதை இல்லாமல். அதிகமாக வரமிளகாய் சேர்க்க வேண்டாம். அதே மாதிரி பூண்டு, இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிறோம்லே பூண்டு சேர்த்து எண்ணெயில் பூண்டு நல்லா வறுந்துடணும். ஏன்னா அந்த பூண்டோடைய ஈரத்தன்மை இருக்கக்கூடாது. இது ஊறுகாய் தொக்குன்றதுனால இந்த பூண்டோடைய ஈரத்தன்மை இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம வெளியே வச்சாலும் ஒரு மாதத்திற்கு மேல் கெடாமலே இருக்கும். வறுத்துருங்க நல்லா. இந்த பூண்டு நல்லா வறுந்து சலசலப்பு அடங்கிருச்சு பாருங்கள் எண்ணெயெல்லாம். இப்போ கருவேப்பிலை போடுங்க, நல்லா பொரிஞ்சிடும் கருவேப்பிலை. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நாம் அவிச்சு வச்சுருக்கிற இந்த இஞ்சி துருவல் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த இஞ்சி துருவலை அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். ஒரு நிமிஷம் போல் வதக்குனீங்கனாலே அந்த எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிச்சுட்டு வானொலி வச்சு இதில் செய்கிறதுக்கு ஒரு 7-8 நிமிஷம்தான் ஆகும். அதிக நேரமே எடுக்காது. நீங்கள் ரொம்ப நேரம் ஆகும்லாம் வந்துட்டு கவலைப்பட வேண்டாம். ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். பாருங்கள், இந்த மாதிரி வதக்க வதக்க எண்ணெய் வந்து பிரிய ஆரம்பிக்கும். அந்த இஞ்சி கடாயில் ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் தான் நாம் அவிச்சு எடுக்கிறதோடைய சின்ன சின்ன விஷயங்கள். நீங்கள் அப்படியே சேர்த்திங்கன்னா இஞ்சியை துருவி கடாயில் ஒட்ட ஆரம்பிக்கும். அது வந்து ரொம்ப நேரம் வதக்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். கடைசி வரைக்குமே நான் வந்து சின்ன சின்ன விஷயங்களாக செய்துக்கிட்டே இருப்பேன். அதனால் முழுமையாக பாருங்கள்.
இப்போ இது நல்லா வறுந்துருச்சு. இப்போ புளி தண்ணி சேர்த்துடலாம். அரை கப்பு போல் திக்கான புளி தண்ணி, இதுதான் கரெக்டான அளவு சேர்த்துருங்க. புளி எப்போவுமே பழைய புளி இருந்ததுன்னா இன்னுமே சுவை கூடுதலாக இருக்கும். சேர்த்துருங்க. இந்த புளித்தொக்கு கட்டியாக இருக்கிறதுனால நம்ம சேர்த்த ஒரு 30 செகண்டுக்குள்ளேயே எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடும். இந்த இஞ்சி வந்து இந்த நெஞ்செரிச்சல் அதிகமாக இருக்கிறவங்க, அதே மாதிரி இந்த இரத்த உறைவுக்கு இந்த ரத்தம் வந்து மெலிதாகணும் அப்படின்னு மாத்திரை சாப்பிட்றவங்கள இஞ்சி அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா இஞ்சியே நம்மளுடைய ரத்தத்தை அந்த நீர்மை தன்மை ஆகும். சாதாரணமாக அதிகமாக கொழுப்பு சேர விடாது, அந்தளவுக்கு நன்மை இருக்குது இதில். அப்போ அந்த மாதிரி மருந்து சாப்பிட்றவங்க இஞ்சியை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும், அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. அப்போ சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கணும், இந்த பிரச்சனை இருக்கிறவங்க எடுக்கக்கூடாதுன்ட்டு. மற்றபடி இஞ்சியில் அவ்வளோ நன்மை குணங்கள் தான் இருக்குது. இப்போ இஞ்சியிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு மிளகாய்த்தூள் அதிகமாக சேர்க்கக்கூடாது. இஞ்சி காரம் தான் டாமினேட் பண்ணணும், மிளகாய்த்தூள் குறைவாக தான் இருக்கணும். அந்த பேலன்சிங்க்கு தான், அந்த காரம் வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த குறைவான மிளகாய்த்தூள் கூட நாம் சேர்க்குறது. நீங்கள் காரத்தை பொறுத்து அது ஒரு ஸ்பூனோ அரை ஸ்பூனோ சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெய் பாருங்கள் நல்லா தெளிஞ்சிருச்சு. இப்போ நாம் அரைச்சி வச்ச ஊறுகாய் பொடியை இந்த இஞ்சி புளி தொக்கு கூட சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த ஊறுகாய் பொடி நான் முதல்ல 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்கிறேன். எவ்வளோ தூரம் எண்ணெய் இழுக்குதுன்னு பார்ப்போம். சேர்த்து கிளறுங்க. நான் மறுபடியும் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்க்கிறேன். இதுதான் அளவு கரெக்டாக இருந்துச்சு. சேர்த்து நல்லா கிண்டிடுங்க. ஒரு 30 செகண்டு தான் இது, அதிக நேரம் கிளறணும்னு அவசியம் கிடையாது. கிளறிட்டு வெல்லம் கடைசியாக வந்து கண்டிப்பாக வெல்லம் சேர்க்கணும். நான் ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி வெல்லம் இல்லை கருப்பட்டி இருக்குன்னா கருப்பட்டி சேர்க்கலாம், நாட்டு சக்கரை இருக்குன்னா நாட்டு சக்கரை சேர்க்கலாம். இது எதுவுமே என்கிட்ட இல்லைங்க அப்படின்றவங்க சும்மா ஒரு ஸ்பூன் சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் இதை சேர்த்து அதை வந்து ஒரு 30 செகண்ட் போல் அது கரையிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுடுங்க. அவ்வளோதான், நம்முடைய சுவையான இஞ்சி புளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆரோக்கியம் நிறைந்தது. இந்த பனிமழை காலத்திற்கு ஏற்ற ஒரு ரெசிபி இது. கண்டிப்பாக நம்ம சேனலில் ஏற்கனவே மிளகு தொக்கு லோட் பண்ணியிருக்கோம். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பாருங்கள். அதே மாதிரி இந்த பனி காலத்துக்கு நாம் சேர்த்துக்க வேண்டிய டீ பவுடர் எப்படி கொலஸ்ட்ரால் இல்லாமல் கொழுப்பு சேராமல் நமக்கு சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு ஒரு டீ தூள் நாம் வீட்டில் செய்யலான்றதையும் கொடுத்துருக்கேன். நான் லிங்க் தரேன், பாருங்கள், பயனுள்ளதாகவே இருக்கும். இதை மதிய வேளையில் ஒரு 2 புடி சாதத்தில் சேர்த்து சாப்பிடுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்குன்னாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். சாதத்திற்கு ஊறுகாய் மாதிரி வச்சு தொட்டு சாப்பிடலாம். நான் இன்றைக்கி சிறுதானிய தோசை கூட வச்சு சாப்பிட்டோம், சுவையாக இருந்துச்சு. அறுசுவையோடு நிறைந்த ஒரு இஞ்சி புளி ஊறுகாய் தொக்கு செய்து பார்க்க. உங்களுக்கும் இது பிடிச்சிருந்ததுன்னா KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட், உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கள். நன்றி.